Hello viewers, welcome to Kallidaikurichi cinema. இந்த வீடியோவில் நம்ம தளபதி விஜய் ஒரே பெயரில் ரெண்டு படங்கள், அதாவது அவருடைய கதாபாத்திரம் ஒரே பேரில் இருக்கும் ரெண்டு படங்கள் நடிச்சிருக்க படங்களை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் வீடியோவை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்களா, நம்ம சேனல் வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே இருக்கிற பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம தளபதி விஜய் ஒரே பேரில், அதாவது கதாபாத்திரம், அதாவது இப்போ கண்ணன், சிவா அப்படிங்கிற பெயரில் ஒரு ரெண்டு படங்கள் நடிச்சிருக்காங்க. அது என்னென்ன படங்கள் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறாங்க. ஃபஸ்ட்டு படம் பார்த்தீங்கன்னா 1997ஆம் ஆண்டு தளபதியினுடைய 23வது வயசில் காலமெல்லாம் காத்திருப்பேன் அப்படிங்கிற படம் மூலமாக கண்ணன் அப்படிங்கிற கேரக்டரில் நடிச்சிருக்காப்புல. இந்த படத்தில் வந்து ஆர் சுந்தரராஜன் தான் டைரக்ஷன் பண்ணியிருக்காப்புல. இந்த படத்தில் நம்ம தளபதிக்கு ஜோடியாக டிம்பிள் அப்படிங்கிற கதாநாயகி நடிச்சிருக்காப்புல. ரெண்டாவது படம் பார்த்தீங்கன்னா 1999ஆம் ஆண்டு தளபதியினுடைய 25வது வயசில் மின்சார கண்ணா அப்படிங்கிற படத்தில் கண்ணன் அப்படிங்கிற கேரக்டர்லையும் காசி அப்படிங்கிற கேரக்டர்லையும் நடிச்சிருக்காப்புல. இந்த ரெண்டு படங்களையும் கண்ணன் அப்படிங்கிற நேமில் நடிச்சிருக்காப்புல. இந்த படத்தை KS Ravikumar தான் டைரக்ஷன் பண்ணியிருக்காப்புல. இந்த படத்துக்கு கதாநாயகியா மோனிகா கஸ்டோலினா. இந்த படத்தில் கதாநாயகியா மோனிகா கஸ்டோலினா அப்படிங்கிற கதாநாயகி நடிச்சிருக்காப்புல. ரம்பாவும் நடிச்சிருக்காப்புலங்க. இந்த ரெண்டு படங்களில் உங்களுக்கு எந்த படம் பிடிச்சிருக்கு அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ரெண்டாவது படம், ரெண்டாவது நேமில் பார்த்தீங்கன்னா சிவா அப்படிங்கிற நேமில் நடிச்சிருக்க படங்களை பற்றி பார்த்துடலாங்க. சிவா அப்படிங்கிற பேர் உங்கள் பேர் இருந்துச்சுன்னா மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இதில் ஃபஸ்ட்டு படம் பார்த்தீங்கன்னா 2000 ஆண்டு நம்ம தளபதியினுடைய 26வது வயசில் குஷி படம் தாங்க. குஷி படம் மூலமாக சிவா அப்படிங்கிற பெயரில் நடிச்சிருக்காப்புல நம்ம தளபதி விஜய். இந்த படத்தை எஸ் ஏ சூர்யா தான் டைரக்ஷன் பண்ணியிருக்காப்புல. இந்த படத்தில் ஜோதிகா கதாநாயகியா நடிச்சிருக்காப்புலங்க. ரெண்டாவது படம் 2002ஆம் ஆண்டு தளபதியினுடைய 28வது வயசில் யூத் தாங்க. யூத் படம் மூலமாக ரெண்டாவது முறையாக சிவா அப்படிங்கிற கேரக்டரில் நம்ம தளபதி விஜய் நடிச்சிருக்காப்புல. இந்த படத்தை வின்சென்ட் செல்வன் தான் டைரக்ஷன் பண்ணியிருக்காங்க. இந்த ரெண்டு படங்களில் உங்களுக்கு எந்த படம் பிடிச்சிருக்கு அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. இதே போல் உங்கள் பேர் கண்ணன், சிவா அப்படி இருந்துச்சுன்னா மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. இதே போல் சினிமா தகவலை தெரிஞ்சுக்கிட கல்லிடைக்குறிச்சி சினிமா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கனை மறக்காம கிளிக் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.